Welcome to JJ Mr Shivana vlog. ஓகேவா? இன்னைக்கு நம்ம என்ன பண்ணலாம்னு யோசிச்சிருந்தோம், க்ளீன் பண்ணலாம்னு யோசிச்சிருந்தோம். அதுக்கப்புறம் இன்னைக்கு சமைக்கிறது மற்ற எல்லா ஒர்க்கும் புது பாத்திரமாகிய யுவன்ல சமைக்கலாம்னு இருந்தோம். அதுவும் பண்ணியாச்சு, சாதம் வடிச்சாச்சு. இன்னொரு பிளான் என்னன்னா அதுலேயே குழம்பு வைக்கலாம்னு இருந்தோம். அதெல்லாம் முடியாது கன்ஃபார்மா. எனக்கு ரொம்ப பசிக்குது, மணி 9 ஆயிடுச்சா. அதனால இப்போ வந்து குழம்பு மட்டும் கரண்ட் அடுப்புல வைக்க போறோம். ஏன்னா அது கொஞ்சம் ரிஸ்க். என்ன எப்படி பண்ணணும் ஏது பண்ணணும் எதுவும் தெரியாம பண்ணிட்டு ஏதாவது ஆயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது இல்லை. அதனால என்னோட அடுப்புலேயே பண்ண போறேன்.
இப்படி அழுக்காக கிடக்கிற என் வீடை க்ளீன் பண்ணி மாற்ற போகிறோம். அதுதான் இன்னைக்கான வேலை. க்ளீன் பண்ணி மாற்ற போகிறோம். இதில் இன்னொன்று என்னென்னா, அங்கே இருக்குல்ல அழுக்கு, அது அழுக்கே இல்லைங்க. முக்கால்வாசி அதில் இருக்கிறது முக்கால்வாசி கொசு தான். ஆல் அவுட் இது கொசு நிறையா இருக்குன்னு ஆல் அவுட் வாங்கி போட்டால் அங்கே இருக்கிற முக்கால்வாசி கொசு எல்லாம் அந்த மூலையில தான் போய் சாகுது. ஏன்னே தெரில. இது ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு ரூம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். அப்புறம் துணியை துவைச்சிட்டு இந்த அழுக்காக இருக்க இடத்தையும் மாற்றுறோம். மாற்றணும் மாற்றணும்னு நினச்சிட்டு இருந்தேன் ரொம்ப நாளாக, அதையும் மாற்றுறோம். புதுசாக ஒரு ஆள் வந்திருக்காங்க, யாருன்றதை காமிக்கிறேன். எங்கேருந்து இவ்வளோ தூசி வந்ததுன்னு தெரியல, இவ்வளோ தூசி வந்திருக்கு. சரி ஓகே, இந்த இடத்தெல்லாம் சேர்த்து பழசு எப்படி இருந்ததோ வீடு அதே மாதிரியே மாற்ற போகிறோம். எனக்கு தெரிஞ்சு இந்த அழுக்கு தண்ணி தொட்டு தொடச்சாதான் போகும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபுல்லாக நான் பெருக்கிட்டேன், மண்ணு தான் நிறைய, எப்படி வந்ததுன்னு தெரியல.
அடி க்ளீன் பண்ணியாச்சு இந்த ஸ்லாப்லையும். ரொம்ப நாளாக பண்ணணும்னு நினச்சேன். இவனை மட்டும்தாங்க க்ளீன் பண்ணல, பொறுமையாக பண்ணுவோம். போச்சு, அவன் திட்ட போகிறானா, அவனுக்கு சோறு வேறு போடல. பா அழகு இருக்குல்ல, அது அங்கே தொங்கும், அதை விட்டுருங்க. இப்போ இவன் தான் வீட்டுக்கு வந்த விருந்தாடி. என்னன்னு பார்ப்போமா? இப்போ இவனை செய்யறப்ப அந்த வேலை அடுத்த வேலையும் பார்க்கணும். சரவணா ஸ்டோரில் நேற்று போய் ஆட்டோமேட்டிக் குக்கர் அதுவே தானே குக் பண்ணுற மாதிரி, ரைஸுக்கு வேலை கொஞ்சம் ஈஸியாக இருக்க மாதிரி, சோம்பேறித்தனமாக இருக்கிற மாதிரி எல்லா வேலையும் பார்த்துட்டு வாங்கிட்டு வந்தேன். நேற்று ஆஃபர்ன்றதுனால இது 3000 ரூபாய்னு சொன்னாங்க. 4000 ரூபா பொருள் 3000 ரூபா. இதை பிரித்து இன்னைக்கு சமைக்க போகிறோம். அதுதான். ஒயர் எட்டாதுன்னு நினச்சேன், பரவாயில்ல, ஒயர் கரெக்டாக எட்டுற மாதிரியே இருக்குது. புது விருந்தாளிகள் இவங்க 3 பேரும் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. இதுக்கப்புறம் இது யூஸபிள் தான். சாதம் வடிக்கிறதுக்கு ஈஸி. இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, சாதத்தை இதில் போட்டு டைம் சேவ் பண்ணுற மாதிரி போய் நான் துணி துவைக்க போகிறேன், அவ்வளோதான்.
கழுவியாச்சு அரிசி அம்மா தந்தது. இதில் போடணும். இப்போ ஆட்டோமேட்டிக் லாக் பண்ணணுன்னாங்க. இது தொட்ட அடுத்த நிமிஷம் சூடு ஆயிடுச்சுங்க. போன வாட்டி ஆக்சுவலாக எப்பயோ ஒரு வாட்டி வாங்க போனேன், வாங்க போல விசாரிக்க போனேன். அவங்க அதில் கோவப்பட்டுட்டாங்க. அடுத்த வாட்டி தான் வந்து வாங்கினேன், ரெண்டாவது வாட்டி. அதுக்கப்புறம் அது செக் பண்ணுறப்ப வந்து தொட்டனா சூடு செம்மையா, தப்பு இல்லை தப்பு இல்லை, வரலாம் வரலாம் அப்படின்ட்டாங்க. இப்போ வந்து இதை போட்டுட்டு போயிட்டு டைம் சேவ் பண்ண போகிறோம். நான் வாட்டின்னு போயிட்டு இதுக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றணும்னு தெரியல. எங்கள் செஃப்புக்கு ஃபோன் அடிக்கிறேன், எடுக்க மாட்டாங்க. செஃப் சொன்னால் நல்லாயிருக்கும். ஏன்னா ஒன்றரை அரிசி போட்டிருக்கேன், என்ன நடக்குதுன்னு தெரியல.
ஃபர்ஸ்ட் டைமாக சமைக்கிறேன். இதில் இன்னொன்று என்னென்னா, இந்த இது இருக்குது தெரியுமா, இதில் ஃபர்ஸ்ட் டைமாக சமைக்கிறேன். இந்த பிளேட்டு போட்டால் அடி பிடிக்காதான், அதனால இந்த பிளேட்டு கொடுத்துருக்காங்க. அதில் புடி மாதிரி வேறு தந்திருக்காங்க. இப்போ நம்ம போட போகிறது அரிசி ப்ளஸ் தண்ணி. இதில் மெயின் மேட்டரே இதாங்க. இதில் வந்து தண்ணி போடாமல் வச்சுக்கணும்னு சொல்லி இருந்தாங்க. எடுத்தாச்சு.
வச்சுட்டோம். லோடிங் போட்டாயிற்று. சுவிட்சை போடணும். போட்டாயிற்று. இது குக்கிங் கீப் வார்மில் வைக்காம மேலையா மேலே சொன்னாங்க. ஐயோ டேய், ஓ இப்படிதானா? கீப் வார்மில் இருக்கு. இப்போ குக்கிங்கில் வச்சிருக்கேன்.
இது எப்படின்னு தெரியல, மாற்றி மாற்றி நான் வேற தட்டி விடுறேன்.
வீட்டு செஃப்பும் அதான் சொன்னாங்க, கடைக்காரம்மாவும் அதான் சொன்னாங்க. அதே மாதிரி தான் வச்சிருக்கேன். சோறு எப்படி வருதுன்னு தெரியல, கொதிக்குது, பார்ப்போம். எதா இருந்தாலும் நல்லபடியாக வந்தால் நல்லா இருக்கும். செம்ம பசியில் வேற இருக்கு. அதான் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் டைம் சமைச்சிருக்கோம். பரவாயில்ல. தண்ணிலாம் காலி ஆயிடுச்சு. அப்புறமும் ஏன் இங்கே ஆன்லேயே இருக்கு? ஆஃப் ஆகணும்ல ஆட்டோமேட்டிக்கா. ஏன் ஆஃப் ஆக மாட்டேங்குதுன்னு எனக்கு தெரியல.
கீப் வார்ம்ல வந்துருச்சு போல, நான் அதை பார்க்கல. அட பைத்தியக்காரா. குக் ஆகி முடிஞ்ச உடனே கீப் வார்ம்ல வந்துருச்சுங்க. வார்ம்ல வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து இதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். ஆட்டோமேட்டிக்கா அதுவே ஆஃப் ஆயிடுச்சு. மேலே சுவிட்ச் போட்டிருக்கிறதுனால அந்த லைட் எரியுது. இது போய் இப்படி பண்ணிட்டனே.
கல்லு மாவாம் பிளேட். வெங்காயம் தக்காளிலாம் போட்டு வதக்கி உருளைக்கிழங்குலாம் போட்டு சும்மா ஒரு நார்மல் குழம்பு மாதிரி. என்ன ஃபார்மட்லாம் தெரியாது, பண்ணலாம் இனி ஒரு ஐடியா. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடை ரெடி ஆயிடுச்சு. தொட்டுக்குன்னு வெறும்னா தின்றதுக்கு மட்டும் இது மோமோஸ் சட்னி. மோமோஸ்க்கு சட்னி வைப்பாங்களா, அந்த சட்னி சேர்த்து சாப்பிட்றேன். இது ஒரு காம்பு. அவ்வளோதான், டேஸ்டாக இருக்கு. வெங்காயம் போட்டு வதக்கிட்டு, தக்காளி போட்டு வதக்கிட்டு, உருளைக்கிழங்கு போட்டு வதக்கிட்டு, அது கூட லைட்டாக உப்பு, அது கூட சிக்கன் மசாலா இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச மிளகா பொடி ஏதாவது கம்மி கொஞ்சோண்டு போட்டுட்டு இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு கிரேவி சப்ஸ்டன்ஸ் வர வரைக்கும் லைட்டாக எண்ணெய் ஊற்றி எல்லாத்தையும் போட்டு வதக்கிட்டு கொஞ்சம் நேரம் வச்சிங்கன்னா அவ்வளோதான். இதுதான் எனக்கு தெரிஞ்ச சமையல்டா தம்பி. கொதிக்கிறப்பே சாப்பிடணும் போல இருக்கு, ஆனால் வேகலையே. வெளியே மழை பெய்யறதுனால சில இடத்துலலாம் தொங்க விட்டுருப்பேன், கண்டுக்காதீங்க. வாங்க சாப்பிடலாம். என் வீட்டுக்கு வரீங்களா எல்லாரும்? வேலை பண்ணிட்டு கஷ்டப்பட்டு போய் ஆடிஷன் அட்டன் பண்ணலான்ட்டு போயிட்டு வந்து இது பண்ணிட்டு பார்க்கறேன், என்னால் முடியல. ஓகே போயிட்டு வந்தான்றேன் தம்பி லாயரு, எனக்கு அவ்வளோதான், ஓரளவு தான் எதா இருந்தாலும் ரொம்ப பண்ணிக்கிட்டு இருக்கேன், புரியுதா? லாயர் எந்த லாயருக்கு சொல்றேனோ அந்த லாயருக்கு புரியும், ஓகேவா? எல்லாருக்கும் இல்லைங்க. வாட்டர்மெலன் ஸ்டார்ன்றாங்க, வாட்டர்மெலன் ஸ்டார் மாதிரியா இருக்கேன் நான்? என்ன இஷ்டத்துக்கு கேன மாதிரி பண்ணிக்கின்னு. எங்க வீட்டில் இன்னைக்கு சாதம், உருளைக்கிழங்கு போட்டு குழம்பு, கடல மாவு ஆம்லேட், குடிக்கிறதுக்கு தண்ணி,
லாஸ்டா ஐயா வீட்டு ரசம்.
பேச்சுலர் லைஃப்ல
பேச்சுலர் லைஃப்ல வீட்டு சாப்பாடுனாலே சொர்க்கம் தான். அதுவும் ஒரு வேளை சமைச்சு சாப்பிட்றதோ இல்லை வேற யாராவது வீட்ல இருந்து வந்து சாப்பிட்றதோ அதெல்லாம் சொர்க்கம். எல்லாருக்கும் அது கிடைக்காது. நான் இன்னைக்கு சமைச்சு சாப்பிட்ருக்கேன். சண்டே ஸ்பெஷல் இன்னைக்கு சாதம். சாதம் போட்டாச்சு. நிறைய தான் சாதம் போட்டிருக்கேன். நான் இவ்வளோ பசி, நேற்று மதியமே சாப்பிடல. நான் அங்கே போனதுனால அங்கேயும் சாப்பிடல. அதுக்கப்புறம் இங்கே வந்தால் இங்கேயே சாப்பிடணும்னு யோசிச்சேன், தூங்கிட்டேன். தூங்குனதுனால நான் சாப்பிடல. இப்ப பசி எடுத்து சாப்பிட்றப்ப சூப்பரா இருக்கும். சாப்பிட்றதுக்கே நல்லா இருக்கும். அதுவும் நான் சமைச்சது வேற. ஆம்லேட். கொஞ்சம் சோத்து கூட வச்சு சொர்க்கமா இருக்குங்க. எப்பயாவது சாப்பிட முடியாது. இந்த மாதிரிலாம் பேச்சுலரா இருக்கிறப்பதான் எல்லாரும் சாப்பிட முடியாது. ஆனந்தமா இருக்கும். அவ்வளோதான். Thank you, thank you for God. எல்லா இன்று ஒரு வேளை எனக்கு உணவு அளித்ததுக்கு கடவுளுக்கு நன்றி. மிக்க மிக்க நன்றி. சூப்பராக இருக்கு. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. பாய். நான் சோத்தை கண்டினியூ பண்ணிட்டு போறேன். பாய்.